அடுத்து மிக முக்கியமாக ஆச்சரியமா இருக்கு. அதாவது மருந்துங்கிறது உடம்பை காப்பாற்றுறதுக்கு தானே. இப்போ லான்செட் அப்படின்னு சொல்லி யூகேல இருக்கக்கூடியதான ஒரு ஆய்வு கழகம், மருத்துவ ஆய்வு கழகம், அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது, இன்னிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் இருக்கா அப்படின்னு கேட்காதீங்க. இப்போதான் நம்ம டூ கே அப்படின்னு பார்த்தா மாதிரி இருக்கு. இருபத்தி நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்படி அடுத்த வேகத்துக்கு இருபத்தி நாலு வருஷத்துல வந்துட்டோம். அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் இன்னும் வேகமாக ஓடும் வருகை தாமதிக்குமானால். அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள மினிமம் நாலு கோடி பேராவது ஆன்டிபயாட்டிக்னால சாக போறாங்கன்னு சொல்றாங்க. இது அவங்க கொடுத்துருக்கிற ரிப்போர்ட். அதாவது the side effect of antibiotic, அதிகப்படியான ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறாங்க. மருந்து எதிராக மாறுகிறது. இப்போ பல இடங்கள்ல போய் நீங்கள் கேட்டிங்கன்னா மருந்து தான் இப்போ எதை காக்க நம்ம மருந்து எடுக்கிறோமோ அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்குது, அது அடுத்த பாதிப்பை உண்டாக்குது. சமீபத்தில் ஒரு டாக்டர் கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு காரியம் சொன்னார். அதாவது கண்ணில் பார்த்தீங்கன்னா அந்த கேட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் வருது அப்படின் போது அநேகருக்கு அநேக காரியங்கள், அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி, அதில் இளம் பெண்களுக்கு இப்பொழுது வருகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த கேட்ராக்கு ஒரு ரீசனாக, அதுதான் ரீசன் கிடையாது, அதுவும் ஒரு ரீசனாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. என்னன்னு கேட்டால் இன்ஃபர்டிலிட்டி, அதாவது குழந்தை இல்லாதவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, குழந்தையை பெற்றுக்கொள்வதற்காக மாத்திரை எடுக்கிறாங்க நிறையா. அந்த மாத்திரைகள் கூட இந்த கண் புரை வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லுது. பாருங்க, இவங்க எடுக்கிறது வயிற்றுல குழந்தை வரணும்னு, பாதிக்கப்படுவது கண்ணு, அந்த கேட்ராக் வருகிறது. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு சைடு எஃபெக்ட்ஸ், அதிகப்படியான சைடு எஃபெக்ட்ஸ். மருந்து எடுக்காட்டி மனுஷன் சாகிறான் நியாயம், மருந்து எடுத்ததுனால சாக போறான் அப்படின்றது இது என்ன கான்செப்ட்? இந்த கொரோனா வேக்சின் வந்தபோது கூட அப்படிதான் சொன்னாங்க. அதாவது இந்த வேக்சின் போகிறதுனால சைடு எஃபெக்ட் நிறையா இருக்குது, நிறைய ஹார்ட் அட்டாக் வருது அப்படிலாம் சொன்னாங்க, இல்லைன்னு சொன்னாங்க. இப்படி இந்த விவாதம் இன்னும் போய்கொண்டே இருக்கிறது வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, மருந்து எடுக்காததுனால மாத்திரம்தான் மனுஷன் சாகிறான்னு அர்த்தம் இல்லை. நிறைய பேர் விசுவாச வாழ்க்கை வாழும்போது மருந்து எடுக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் இறந்துட்டாங்கன்னா பாருங்க, மருந்து எடுக்காம இப்படி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க விசுவாசம். மருந்து எடுக்கிறவங்க விசுவாசம் என்ன? எடுக்கிறவங்களும் சாகுறாங்க, ஆன்டிபயோட்டிக்கே அவங்களுக்கு எதிராக மாறுகிறது. இதில் கூட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒரு மருத்துவம், நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், பாரம்பரிய மருத்துவம் எடுக்கிறவங்கள ஆங்கில மருத்துவம் ஒத்துக்க மாட்டேங்குது. ஏன்னா இவங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புக்கு அந்த பாரம்பரிய மருத்துவம் தான் காரணம் அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டு. இந்த மருந்து எடுத்தா பாரம்பரிய மருத்துவக்காரங்க குற்றச்சாட்டு, இதை எடுக்கும்போது உங்க உடம்பு பயங்கரமாக பாதிக்கப்படுதுன்னு அவங்க இதை பத்தி குற்றச்சாட்டு. எதுல பார்த்தீங்கன்னா கடைசியில் எல்லாத்துலேயுமே பாதிப்பு இருப்பதாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால மருந்து எடுத்தவங்களும் சாகுறாங்க, மருந்து எடுக்காதவங்களும் சாகுறாங்க. ஜீவன் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்பது இதன் மூலமாக மிக தெளிவாக தெரிகிறது.